வணக்கம். ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்கிறார் பாரதியார். சாதிய ரீதியிலான சிந்தனைகள் மாணவர்களிடத்தில் இருக்கக்கூடாது என்கின்றார். இப்போ இஸ்லாம் சகோதரிகள் இருக்கின்றார்கள் இல்லையா, அவர்களோட நம்பிக்கையின் பெயரில் குர்காவோ ஹிஜாபோ போட்டுக்கிறாங்க. உண்மையா சொல்லணும்னா அவங்க போட்டிருக்க குர்காவோ ஹிஜாபோ நமக்கு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துமா அப்படின்னு சொன்னா ஏற்படுத்தாது கண்டிப்பா. ஒரு கிறிஸ்துவர் சிலுவை போட்டிருக்கானா அது நமக்கு தாழ்வு மனப்பான்மை உண்டு பண்ணுமா? பண்ணாது. ஒரு ஹிந்து நல்லா புரிஞ்சுக்கணும், ஜாதி திலகங்கள் அல்ல, ஒரு ஹிந்து நெத்தியில பொட்டு வச்சிருந்தா நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுமா? இல்ல இல்ல. அப்போ மற்றவர்களுடைய மத குறியீடு நமக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உண்டு பண்ணாத. அதே நேரத்தில் நான் என்ன ஆளு தெரியுமா, நான் என்ன ஜாதி தெரியுமா, நான் எல்லாம் அந்த பரம்பரை அப்படின்னு பேசினா இந்த சமூக சூழலில் குறிப்பிட்ட ஒரு பிரிவினரை இந்த சமூகமே கீழென ஆக்கி வச்சிருக்கப்போ அந்த சமூகத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு தாழ்வு மனப்பான்மை வருமா வராதா? சத்தமா சொல்லுங்க, தாழ்வு மனப்பான்மை வருமா வராதா? கண்டிப்பா வரும். அப்போ ஒரு நல்ல மனிதர் என்பவர் அடுத்தவரை தாழ்வு மனப்பான்மையில் கொண்டு போக மாட்டாங்க இல்லையா? இத சாதிய சிந்தனையோட இருக்கின்ற மாணவர்கள் கிட்ட நாம சொல்லணும். அடுத்தது ஒரு மிக முக்கியமான விஷயம், ABCD ஆனா ஊனா சொல்லி கொடுக்கறப்பவே ஜாதி பாக்குறது தப்புன்னு சொல்லி கொடுக்கலாம் இல்லையா? சொல்லி கொடுக்கறவங்களே ஜாதிய மனப்பான்மையில் இருந்தா அது எப்படி சொல்லி கொடுக்க முடியும் என்ற கேள்வி இருக்கு இல்லையா? அதனால நமது இப்போதைய தமிழ்நாட்டின் அரசு நீதிபதி சந்துரு அவர்களுடைய குழுவில் ஒரு குழு அமைத்து அந்த குழு சில பரிந்துரைகளை அரசுக்கு கொடுத்திருக்கின்றது. அதில் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு முதலில் ஜாதிய மனப்பான்மை இருக்கக்கூடாது என்று அந்த குழுவில் பரிந்துரை கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்த கட்டம் நாம் அதை நோக்கி நகர வேண்டும். பாரதியார் அவரால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போராடினாரு. பெரியார் அவரால் என்ன முடியுமோ போராடினாரு. அடுத்தது நம் கையில் இருக்கின்றது. இளைய தலைமுறைகளான குழந்தைகள் உங்கள் கையில் இருக்கின்றது. அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.